ஆடுகளம் சீரியல் ரசிகர்களை கவர்ந்து ஒரு சந்தோஷமான செய்திகளும் இப்போ வெளியாக இருக்குது. இதை பற்றி முழுமையாக இப்போ இந்த பார்க்கலாம். மக்களால் அதிகம் பார்க்கப்படும் தொலைக்காட்சிகளில் ஒன்று சன் டிவி. எதிர்நீச்சல், கயல், சிங்கப்பெண்ணே, மூன்று முடிச்சு என பல சூப்பர் ஹிட் சீரியல்கள் சன் டிவியில் ஒளிபரப்பாட்டு வருகின்றன. அந்த வரிசையில் 2025ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு மக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்று ஒளிபரப்பாகி வரும் சீரியல் தான் ஆடுகளம். சின்னத்திரையில் மிகவும் பிரபலம் நடிகையாக வலம் வரும் டெல்னா டேவிஸ் இந்த சீரியலை லீடு ஹீரோயினாக நடிச்சு வந்துருக்காங்க. சல்மான் ஃபாரிஸ் இந்த சீரியலில் லீடு ஹீரோவா அர்ஜுன் கதாபாத்திரத்தில் நடிச்சு வந்துருக்காரு. இவர்களுடன் சேர்ந்து அக்ஷயா, விஜய் ஐயூப் அவர்கள் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சு வந்துருக்காங்க. இந்நிலையில் ஆடுகளம் சீரியலில் நடித்து வரும் நடிகர் நடிகர்களின் உண்மையான வயது குறித்த தகவல் ஒன்று சோசியல் மீடியாவில் வெளியாகி பகிரப்பட்டு வைரலாகிறது. அந்த வகையில் ஆடுகளம் சீரியலில் சத்யா கதாபாத்திரத்தில் நடிக்கும் நடிகை டெல்னா டேவிஸ் அவர்களுடைய வயது 30, அர்ஜுன் கதாபாத்திரத்தில் நடிக்கும் நடிகர் சல்மான் அவருடைய வயது 31, தேவ் ஆனந்த் அவருடைய வயது 41, அக்ஷயா அவருடைய வயது 31, விஜய் ஐயூப் அவருடைய வயது 35. இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியலங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Red Apple 2.0 subscribe பண்ணுங்க.